இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் உள்ள அராஜகமும் குடியும் கஞ்சாவும் இருந்தா
ஏத்துக்கல ஏத்துக்கல சரி பாத்துக்கலாம் விட்டுடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டவர் அந்த தொகுதி எம்எல்ஏ உடைய ஆளுங்கன்னு சொல்றாங்க. அதை நீங்க தான் விசாரணை பண்ணணும். அது மட்டும் இல்ல,
அது மாதிரி நாங்களும் ஒரு காலேஜ் போகிறோம்.
எம்எல்சி போட்டதுக்கு பிறகுதான் மருத்துவமனையில எம்எல்சி போட்ட பிறகுதான்
இல்ல இல்ல ஒரு நிமிஷமா சொல்லிடுறேன். அது மட்டும் இல்ல தலைவர், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோடைய உடம்பு பாதிக்கப்பட்ட பிறகு, அதாவது பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்ப நடந்த சம்பவம் பதிமூணாம் தேதி தான் அந்த இஷ்யூவை வெளியே வருது. அந்த பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல போய் சொல்லி எம்எல்சி போட்ட பிறகு காவல்துறை வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற காவல்துறை மூலியமா தான் காலாப்பட்டு காவல்துறைக்கு வருது. அதுக்கப்புறமேட்ட தான் அதை எடுக்கிறாங்க. அதுல எடுத்து காட்டிட்டு என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு பேர் சீராறு சொல்லிட்டாங்க, ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த காலேஜுக்குள்ள அந்த நாலு பசங்க உள்ள நுழையறதுக்கு யார் காரணம்? அது அந்த அந்த நாலு பசங்க யாருடைய உறவினர் அங்க வேலை செய்யறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அது காலேஜ் வந்து அந்த சட்டமன்றத்துடைய ஆளுங்கன்னு சொல்றாங்க, எம்எல்ஏவுடைய ஆளுங்கன்னு சொல்றாங்க. சரியான வழக்கும் பதிவு பண்ணல. இதை எதிர்த்து தான் நாங்க கண்டனம் தெரிவிச்சு முற்றுகை போராட்டம்னு சொல்லி.
கண்டனம்.